நண்பர்களே, இப்பொழுது ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி லண்டனில் நேரம் இப்பொழுது இரண்டு மணி ஏழு நிமிடங்கள் பகல். போல் பட்வின் ஒரு முக்கியமான விஷயத்தை தற்பொழுது அதிர்ச்சிகரமாக வெளியிட்டிருக்கிறார். என்ன விடயமெனில், பிரிட்டன் தெருக்களிலே கொலை செய்ய, அதாவது பிரிட்டிஷ்காரர்களை பிரிட்டிஷ் காரர்களை கொலை செய்வதற்கு ஈரான் ஆபத்தான ஒரு திட்டத்தை மேற்கொண்டு வருவதாக அவர் எழுதியிருக்கிறார் போல் பால்வின். இது பெரும் அதிர்வலையை இங்கே பிரிட்டனில் ஏற்படுத்தி இருக்கிறது. பிரிட்டன் தெருக்களிலே ஒரு அட்டூழியத்தை செய்ய ஈரான் தீவிரமாக இருக்கிறது, அதனுடைய ஸ்லீப்பர் செல்களை அனுப்பியிருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஈரான் உலகின் மிக ஆபத்தான நாடு என்றும் அவர் தெரிவிக்கின்றார். எந்த மாயையிலும் பிரிட்டிஷ்காரர்கள் இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. ஈரான் ஒரு சுறுசுறுப்பான நாடு, இஸ்லாமிய இறையாட்சியை அது கொண்டிருக்கிறது. பிரிட்டன் பார்வையிலே பிரிட்டனுக்கு எதிரியாக ஈரான் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆம், தற்போதைய உலக நாடுகளில் இருண்ட ஒரு நாடாக ஈரான் இருக்கிறது. அங்கே என்ன நடைபெறுகிறது என்று வெளியிலே தெரியாது. உண்மையில் ஐரோப்பாவுக்கும் ஈரானுக்கும் இடையில் கடும் போட்டி இருக்கிறது. சீனா சர்வதேச ராஜதந்திரத்துடன் குறைந்தபட்சம் இப்போதைக்கு அணுகி போகிறது என்றாலும் சக்தி வாய்ந்த நாடாக இருக்கிறது. பூட்டின் இப்பொழுது சோர்வடைந்திருக்கிறார். ஏனெனில் ரஷ்யா பெரும்பாலும் அனைத்து விஷயங்களிலும் பலவீனமாக இருக்கிறது. உக்ரைனையே அது குறிக்கோளாக கொண்டிருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார். அணு ஆயுதம் ஏந்திய வடகொரியா தெற்கில் அதன் அண்டை நாடுகளுடன் ஆண்டுதோறும் சண்டையிட்டுக் கொண்டிருந்தாலும் இந்த பூமியின் நிரந்தரமாக தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு நாடாக இருப்பதில் வடகொரியா திருப்தி அடைகிறது. மேற்கு மற்றும் மத்திய கிழக்கு இரண்டையும் மேற்கத்திய நாடுகளுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையிலே சீர்குலைப்பதில் மிகவும் வெற்றிகரமாக ஈரான் இருக்கிறது என்று அவர் குறிப்பிடுகிறார். இங்கிலாந்து மற்றும் அமெரிக்கா மீது வெளிப்படையான வெறுப்பையும் நம்மை அழிப்பதற்கு, பிரிட்டிஷ் பிரஜைகளை அழிப்பதற்கு ஒரு உச்சகட்ச உச்சபட்ச பணியையும் கொண்ட நாடாக ஈரான் இருக்கிறது என்று அவர் தெரிவிக்கின்றார். பிரிட்டனிலே கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் சட்டவிரோத ஈரானிய குடியேறிகள் இருப்பதாக மதிப்பிடப்பட்டிருக்கிறது. இது பெரும் ஆபத்தை ஏற்படுத்தும். பிரிட்டிஷ் பிரஜைகளை கொல்வதற்கு அவர்கள் ஸ்லீப்பர் செல்களை அனுப்பியிருக்கின்றார்கள் என்று அவர் குறிப்பிடுகின்றார்.
பிரிட்டன் பாதுகாப்பு சேவைகள் பல புரட்சிகர விடயங்களை மேற்கொள்ள வேண்டும், இதனை உதாசீனம் செய்ய முடியாது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். பிரிட்டனில் கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் சட்டவிரோத ஈரானிய குடியேறிகள் குடியேறிகள் இருப்பதாக மதிப்பிடப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு சேவைகள் மெட்ரோபாலிட்டன் போலீஸ் பல புரட்சிகர நில நிலவரங்களை மாற்றுவதற்கான நடவடிக்கைகளை ஏற்படுத்த வேண்டும், இல்லாவிட்டால் அவர்கள் எங்கள் மீது அடர்ந்தேறுவார்கள் என்றும் குறிப்பிடுகின்றார். காவல் படை இங்கே மெட்ரோபாலிட்டன் போலீசார் பிரிட்டனிலே ஸ்லீப்பர் செல்களை அடையாளம் கண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் அதிர்ச்சிகரமான விஷயம். பிரிட்டிஷ் குடிமக்களை பிரிட்டிஷ் மண்ணில் கொல்ல இருபதுக்கும் மேற்பட்ட ஈரானிய சதி திட்டங்களை எம்ஐ ஃபைவ் முறியடித்திருக்கிறது என்பதையும், மூன்று ஈரானிய ஆண்கள் தற்பொழுது உளவு பார்த்தல் மற்றும் கடுமையான வன்முறை செய்யும் நோக்கமாக அவர்கள் ஊடுருவி இருக்கின்றார்கள் என்பதை கண்டுபிடித்திருக்கின்றார்கள் எனவும் சுட்டிக்காட்டுவது கிட்டத்தட்ட சர்ச்சைக்குரியதாகவே தெரிகிறது. தற்பொழுது பிரிட்டனிலே இந்த விடயம் பேசப்பட்டு வருகிறது. சரி, ஈரானிய இந்த குடியேறிகள் அல்லது இந்த இமிகிரண்ட் எங்கிருந்து வந்தார்கள் என்பது ஒரு கேள்வி. சட்டவிரோதமாக சிறிய படகுகளே இங்கே படகுகளில் கடல் மூலமாக அவர்கள் வந்திருக்கிறார்கள், அல்லது மிகப்பெரிய கண்டெய்னர் லோரியின் பின்புறத்தில் கடத்தல் லோரிகளிலே இருந்து அவர்கள் வந்திருக்கின்றார்கள் என்றுதான் இவர் குறிப்பிடுகின்றார். மேலும் ஐந்து ஈரானிய நாட்டவர்கள் முற்றிலும் தனித்தனியாக விசாரணை செய்து விசாரிக்கப்பட்டார்கள். அதே நேரம் பல நாள் அவர்கள் காவலில் வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டார்கள். இந்த சந்தர்ப்பங்களில் இந்த விடயம், அதாவது ஸ்லீப்பர் செல்கள் இருக்கின்றன, பிரிட்டிஷ் பிரஜைகளை கொல்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இதெல்லாம் கருத்தில் கொண்டு ஈரானிய இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையை, ஈரானிய காவல் படையை ஒரு பயங்கரவாத அமைப்பாக தடை செய்ய பிரிட்டிஷ் அரசாங்கம் யோசிக்கவே இல்லை. அது லேபர் அரசாங்கமாக இருந்தாலும் சரி, கன்சர்வேட்டிவ் அரசாங்கமாக இருந்தாலும் சரி, யோசிக்கவே இல்லை. இது மிகப்பெரிய ஆபத்தான விஷயம் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ஹமாஸ், ஹிஸ்புல்லா மற்றும் ஹவுத்திகள் போன்ற குழுக்களுக்கு நிதியை அளிப்பதில் ஆயத்துல்லா அலி கமைனியின் இந்த விடயங்களை ஊக்குவிப்பதிலும் அவர் மிக முக்கியமாக பாடுபட்டு வருகின்றார். அத்தோடு அமெரிக்கா, பிரிட்டிஷ் பிரஜைகள், ஐரோப்பிய ஒன்றிய பிரஜைகளை அழிக்க வேண்டும் என்பதும், இவர்களோடு எதிரி நாடாக ஈரான் இருக்கிறது என்பதையும் இவர் மீண்டும் மீண்டும் குறிப்பிடுகின்றார். கொடூரமானவர்கள் இவர்கள், எதையும் செய்வார்கள் ஈரானியர்கள் என்று அவர் சொல்கின்றார். அமெரிக்காவையும் மேற்கத்திய நாடுகளையும் சேதப்படுத்துவதை நோக்கமாக கொண்டவர்கள். ஆனால் முக்கியமாக மீண்டும் மீண்டும் கொமைனி எதிரியாகவே இருக்கின்றார், பிரிட்டிஷுக்கும் அமெரிக்காவுக்கும் இயுவுக்கும் எதிரியாகவே இருக்கின்றார் என்று இந்த கட்டுரையாளர் குறிப்பிடுகின்றார். பூட்டினுக்கு ஆயிரக்கணக்கான ட்ரோன்களை ஈரான் வழங்கியிருக்கிறது. உக்ரைனிய மக்கள் மீது அந்த அந்த ட்ரோன்கள் தாக்குதல் நடத்துகின்றன. மேலும் அயத்துல்லா கொமைனியின் இந்த செயல்படும் விஷயம் இருக்குத்தானே ஒரு அணுகுண்டை போல இருக்கிறது என்று அவர் தெரிவிக்கின்றார். எனவே அவர் திரும்ப திரும்ப அணுகுண்டை உருவாக்குவதில் அயத்துல்லா கொமேனி இப்பொழுது முக்கியத்துவம் காட்டுகின்றார், அவசரம் காட்டுகின்றார். இது பெரும் ஆபத்தாக இருக்கிறது. பாகிஸ்தான் கூட ஈரான் இஸ்லாமிய குடியரசு போன்ற மதத்தால் தூண்டப்பட்ட ஒரு அமைப்பாக, ஒரு நாடாக இயங்கவில்லை, அது ஒரு நிதானமாக இயங்குகிறது என்று இவர் குறிப்பிடுகிறார். உண்மையில் பாகிஸ்தானை பொறுத்தளவில் ஐஎம்எஃபினுடைய கடனை வா வாங்கிவிட்டு தற்பொழுது இப்ப என்ன செய்வது என்று தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறது பாகிஸ்தான். போல் பட்வின் என்கின்ற ஆய்வாளர் சொல்கின்ற ஒரு விஷயம் என்ன, முழுவதுமாக ஸ்லீப்பர் செல்களை கொண்டு இங்கே பிரிட்டிஷ் பிரஜைகளை அழிப்பதற்கான வேலைகளை செய்கின்றது ஈரான் என்பதை அவர் மீண்டும் மீண்டும் நிறுவ பார்க்கின்றார். தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலை சூழ்நிலையிலே புடினுக்கு ஆயிரக்கணக்கான ட்ரோன்களை ஈரான் வழங்கியிருக்கிறது, உக்ர உக்ரைன் மக்களை கொல்வதற்கு ஈரான் வழங்கியிருக்கிறது என்று அவர் குறிப்பிடுகின்றார். அயத்துல்லா கொமேனியினுடைய அணுகுண்டு செய்வதன் ஆர்வம் ஏனைய நாடுகளுக்கு மிகப்பெரிய ஆபத்து என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இதுல ஈரான் அணு ஆயுத தாக்குதலுக்கு எந்த விதமான தடுப்பும் யாரும் செய்யவில்லை என்றும் அவர் சொல்கின்றார். எனவே பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி ஆகியவை ஐக்கிய நாடுகளுடைய ஆதரவோடு ஈரானின் அணு ஆயுத திட்டம் மீதான தடைகளை மீண்டும் புதுப்பிக்க திட்டமிட்டுள்ளதாக அறிவித்திருக்கிறது. ஒரு சிறிய ஆறுதலான விஷயம், ஸ்னாப்பேக் நெறிமுறை என்று இது அழைக்கப்படுகிறது. இது பேச்சுவார்த்தைகள் தோல்வி அடைந்ததன் பிறகு ஈரான் தற்பொழுது இவ்வாறான முயற்சிகளை முயற்சிகளை ஆதரிக்கிறது என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் இது மிக நீண்ட காலம் செல்லாது என்றும் சொல்கின்றார். துரதிருஷ்டவசமான வெளியுறவு செயலாளர் என்று எங்களுடைய பிரிட்டன் வெளியுறவு செயலாளரை அவர் குறிப்பிடுகின்றார். டேவிட் லோமி கூட இதை புரிந்து கொள்கின்றார். மேலும் பிரிட்டன் தற்பொழுது பொருளாதார தடைகளை மீண்டும் அறிமுகப்படுத்துவதை தவிர வேறு வழியில்லை ஈரான் மீது. ஆனால் ஈரான் மீது எவ்வளவுதான் பொருளாதார தடைகளை மீண்டும் மீண்டும் விதித்தாலும் கூட ஈரான் தன்னிலையில் முன்னேறி வருவது மிக தெளிவாக தெரிகிறது. ஈரானின் அணுசக்தி திட்டம் உலக அமைதி மற்றும் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாகவே இருக்கிறது என்று இவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் இவர்களுடைய அணுசக்தி திட்டம் மிகப்பெரிய ஆபத்தான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. கடந்த ஆறு ஆண்டுகளில் ஈரான் ஜேசிபிஓஏ, அதாவது கூட்டு விரிவான செயல் திட்டத்தின் மூலம் எல்லா வரம்புகளையும் மீறி இருக்கிறது என்று இவர் குற்றம் குற்றம் சாட்டுகிறார். மேலும் அதன் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தின் கையிருப்பு ஜேசிபிஓஏ வரம்பை விட நாற்பத்தைந்து மடங்கு அதிகமாகும் என்று அதிர்ச்சி தகவலை வெளியிட்டு தற்பொழுது பிரிட்டிஷ்காரர்களை பயப்படுத்துகின்றார். ஐரோப்பிய நாடுகளுடன் சேர்ந்து ஈரான் அணுசக்தி ஒப்பந்தத்தை புறக்கணிக்க தொடங்கிய இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இங்கிலாந்து நல்லெண்ணத்தோடு தொடர்ந்தும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலே ஒரு சாத்தியமான ஒப்பந்தத்தை நாங்கள் ஆதரித்தோம், அதை ஈரான் நிராகரித்தது. தற்பொழுது உள்ள சூழ்நிலையில் சமீபத்தில் தடைகள் அது நிவாரணத்திற்கான நீடிப்பை வழங்கியது. இது ஈரான் இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தான் அதை வழங்கி இருக்கிறது. ஆனால் முக்கியமான சூழ்நிலையில் தற்பொழுது ஈரானிடம் அணுசக்தி பொருட்கள் மூன்று புள்ளி ஆறு ஏழு வீதமாக செறிவூட்டப்பட்டிருக்க வேண்டும். உண்மையில் அது அறுபது வீதமாகவும் சில தொண்ணூறு வீதமாகவும் செறிவூட்டப்பட்ட கணிசமான அணுசக்தி இருப்புகளை ஈரான் கொண்டிருப்பது மிக பெரும் ஆபத்து என்று அவர் சொல்கின்றார். இந்த அளவுக்கு யுரேனியம் செறிவூட்டப்படுவதற்கு ஒரே ஒரு காரணம் இருக்கிறது, அதாவது இந்த சூழ்நிலையிலே அவர்கள் அணுகுண்டை தயாரிப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். இது மிகப்பெரிய ஆபத்தை ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஏற்படுத்த போகிறது. இந்த ஆட்சி முடிவுக்கு வரணும். அவர்களுக்கு இதுதான் பிரச்சனை. என்னன்னா, ஆயத்துல்லா கொமேனியுடைய ஆட்சி முடிவுக்கு வர வேண்டும், மக்கள் வீதிக்கு இறங்கி அவருக்கு எதிராக போராட வேண்டும். இதுதான் இவர் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் பிரிட்டனுக்கும் அமெரிக்காவுக்கும் தேவையான விஷயமாக இருக்கிறது. அண்மையில் பெஞ்சமின் நெத்தன்யாகு கூட சொன்னார், மக்களே, ஈரான் மக்களே, நீங்கள் வீதிக்கு இறங்குங்கள், இந்த ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வாருங்கள். ஆனால் உடனடியாக அது முடியாத காரியம். ஆனால் இந்த சூழ்நிலையில் பிரிட்டனும் மேற்கு நாடுகளும் ஈரானை சமாதானப்படுத்துவதை விட ஈரான் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. எதிர்காலத்தில் நம்பிக்கையை வழங்கும் எந்த ஒரு குழுவும் ஈரானின் தேசிய எதிர்ப்பாக அது மாற்றமடையும். ஆனால் ஒரு மதச்சார்பற்ற நாடாக ஈரானை மாற்ற வேண்டும் என்று இவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் அது சாத்தியப்படக்கூடிய விஷயம் இல்லை. முக்கியமான ஒரு சூழ்நிலை, தெஹ்ரானுடன் கடுமையாக பழகுவதுதான் பிரிட்டனுக்கு ஒரு தற்போதைய தேவையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஈரான் அணு ஆயுதம் பெறுவதை தடுக்க வேண்டும். பிரிட்டனின் தெருக்களில் ஈரான் மிகப்பெரிய கலைபரத்தை ஏற்படுத்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது. அதாவது பிரிட்டிஷ் பிரஜைகளை கொல்வதற்கு ஸ்லீப்பர் செல்களை அனுப்பி இருக்கிறது. இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது, எம்ஐ ஃபைவால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்ற விஷயங்களை அவர் இங்கே சொல்ல வருகின்றார். பார்ப்போம் என்ன நடைபெற போகிறது என்று. இத்தோடு இந்த காணொளியை நாம் நிறைவு செய்வோம். மற்றும் ஒரு காணொளியில் பல தகவல்களோடு சந்திக்கின்றேன். நன்றி நண்பர்களே.